தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலை மாநில தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்பாளர்கள் தயாராக உள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளிலும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பதிவாகும் வாக்குகள் ஒன்றரை மாதம் கழித்து ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட உள்ளது. அன்றைய தினமே முடிவுகளும் அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்நிலையில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வந்த அமைச்சர் K K S S R ராமச்சந்திரனுக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அதிரடியாக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருத்துவர்கள் தொடர்ந்து அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகிறார்கள். ஆனால் அவருக்கு என்ன பிரச்சனை என்ற முழு விவரம் வெளியாகவில்லை. விரைவில் மருத்துவ அறிக்கை வெளியாகும் என தற்போது தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.